இருந்தேன் அப்படின்னா இந்த மூணு மாசத்துல ரெண்டு எக்ஸாமுமே வந்து நான் கிளியர் பண்ணியே ஆகணும். ஆஹ் மூணு மாசத்துல ரெண்டு எக்ஸாம் கிளியர் பண்றதுக்கு வீட்டுல இருந்து படிச்சா கஷ்டம் அப்படின்றதுனால நான் வெளியே போய் தங்கி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வரேன். ஏன்னா நம்ம சாப்பிட்ற நேரம் தூங்குற நேரத்தை தவிர்த்து நம்ம படிச்சா மட்டும்தான் இந்த மூணு மாசத்துல ரெண்டு எக்ஸாமும் நம்மளால கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த முடிவை வந்து எடுத்திருந்தேன். இந்த முடிவை நான் வந்து என் கணவர்கிட்ட சொல்லும் போது நான் வந்து இது மாதிரி போய் தங்கி படிக்கணும், இந்த ஒரு மூணு மாசம் நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு படிச்சேன்னா கண்டிப்பா நான் ஏதோ ஒரு ஜாபோட தான் நான் வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு உத்தரவாதமே நான் வந்து கொடுத்திருந்தேன். என்னோட பையனுக்கு அப்ப வந்து கரெக்டா மூன்றரை வயசு, பால்வாடிக்கு போயிட்டு இருந்தான். அவனையும் விட்டுட்டு போனமேன்னும் போது ரொம்ப வந்து யோசனையா இருந்துச்சு, கஷ்டமாவும் இருந்துச்சு. என்ன பண்றது, ஒரு விஷயத்த நம்ம வந்து சாதிக்கணும் அப்படின்னா சில விஷயங்களை வந்து நம்ம வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய அவர்கிட்ட விட்டுட்டு நான் வந்து தங்கி படிக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்து வந்தேன். என்னோட வீட்டுக்காரர் என்ன பக்கத்து ஊருக்கு கூட தனியா அனுப்ப மாட்டாரு. ஆனா நான் படிக்கணும்னு சொன்ன உடனே நீ போய் படின்னு சொல்லி எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி நான் வீட்டை பாத்துக்கிறேன், பையனை பாத்துக்கிறேன், மாமியார் பேசுறது, ஊர்ல இருக்கவங்க பேசுறது எல்லாத்தையுமே வந்து நான் பாத்துக்கிறேன், நீ போய் படின்னு சொல்லி என்ன ஃபுல்